Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இடிந்து விழுந்த மந்திரிமனையை பார்வையிட்டார் சிவஞானம் ஸ்ரீதரன். அரியநேத்திரனை வைத்து பொய் பிரச்சாரம், சுமந்திரனுக்கு பதிலடி கொடுத்த முன்னாள் எம்பி. செம்மணி மனித புதைகுழி வழக்கு இன்று. மஹிந்தவுக்காக தமிழ் எம்பிக்களை கடத்திய கருணா, பிள்ளையான் அம்பலமான உண்மைகள். விரைவில் சுமந்திரனுக்கு ஓய்வு, என்பிபி தரப்பின் அதிரடி கருத்து. மன்னாரில் காற்றாலை விவகாரம், கொழும்பில் வெடிக்கவுள்ள பாரிய போராட்டம். பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் அனுரவுக்கு முஜிபுர் சவால். யாழ்ப்பாணத்தில் கொடூரமாக தாக்கப்பட்ட வைத்தியர், சந்தேக நபர்களை விடுவித்த காவல்துறையால் வெடித்த சர்ச்சை. திருகோணமலையில் நிலநடுக்கம் பதிவு. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நல்லூர் தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையை இன்று காலை பார்வையிட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் வடக்கு கிழக்கு மக்களின் பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கிய சங்கிலிய மன்னன் வாழ்ந்த காலத்தில் இருந்த மந்திரிமனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது. அந்த பகுதியை பார்வையிட இன்று காலை நாங்கள் வந்திருந்தோம். மிக முக்கியமானதும் மிக கவலையான விடயம், இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களின் வரலாற்று தொன்மையான இடம். அதை பாதுகாத்து புனரமைத்து பாதுகாக்கப்பட வேண்டிய பல முயற்சிகள் எடுத்த போதும் ஒரு சில தனிநபர்களின் நீதிமன்ற வழக்கின் காரணமாக இழுபறி நிலையில் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியில் இருந்து நான் விலக்கப்பட்டேன் என தெரிவித்து இதுவரை எனக்கு எவ்வித உத்தியோகபூர்வ கடிதமும் கிடைக்கவில்லை என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு ஊடகங்களிலும் கூட்டங்களிலும் நான் தமிழரசுக் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டதாக பலதரப்பட்ட தகவல்கள் வெளியாகி வருகிறது. இருப்பினும் இது தொடர்பில் நான் தமிழரசுக் கட்சிக்கு விளக்கம் கோரி அனுப்பிய கடிதத்துக்கு இன்னும் எனக்கு பதில் கடிதம் கிடைக்கவில்லை. இந்த கடிதத்தை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் செயலாளர் சத்தியலிங்கம் பதவியில் இருக்கும்போது நான் சமர்ப்பித்த நிலையில் இன்று வரை எனக்கு பதில் கிடைக்கவில்லை. சத்தியலிங்கம் பதவியில் இருக்கும்போது நான் அனுப்பிய கடிதத்துக்கு இன்று செயலாளராக இருக்கும் சட்டத்தரணி சுமந்திரனிடமிருந்து பதில் கடிதம் வருமாயின் அது போலியானதாக கருதப்படும் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அடுத்த அகழ்வுக்கான பாதீட்டை மன்றில் சமர்ப்பித்தார். பாதீட்டினை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வரும் அக்டோபர் முதலாம் தேதி முன்னேற்ற நடவடிக்கை அவதானிப்பதற்கான அறிக்கையை பெற்றுக்கொள்ள தவணையிட்டுள்ளது. அக்டோபர் முதலாம் தேதி பாதீடு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அதே மாதம் இருபத்தோராம் தேதி அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். இதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் நிறைவில் இதுவரை இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் இருநூற்றி முப்பத்தொன்பது எலும்புக்கூடுகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் காணப்படுவதோடு சிறுவர்களின் ஆடைகள், பொம்மைகள், காலணிகள், புத்தகப்பை, பால் போத்தல்கள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் தான் உலக வரலாற்றில் மூன்று தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன் தெரிவித்தார். இதன் பின்னணியில் முன்னாள் கருணா பிள்ளையான் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருந்து விலகுவதாக முப்பத்தேழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் mahinda ராஜபக்சவுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்தனர். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றவில்லை என்றால் நாடாளுமன்றம் கலையும் என்ற அடிப்படையிலும் அதில் தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்த இருபத்தி இரண்டு உறுப்பினர்களில் சிலரை தமக்கு ஆதரவாக எடுக்க mahinda ராஜபக்ஷ தரப்பு முயற்சித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அது சரிவராத காரணத்தால் அதில் சிலர் கடத்தப்பட்டு கருணாவின் பெயரில் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் கடத்தக்காரர்களின் தரப்பில் பிள்ளையாரின் பெயரை தெரிவிக்கப்பட்டது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் அவரின் கும்பலுக்கு விரைவில் நிரந்தர ஓய்வு கிடைக்கும் என மட்டக்களப்பு கல்குடா தொகுதியின் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் திலீப் குமார் தெரிவித்தார். இந்த விடயத்தை அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் தெரிவித்தார். அனுர அரசுக்கு ஆரம்பத்தில் வாக்களித்த மக்கள் இந்த பிழையானவர்களை தெரிவு செய்துவிட்டோம் என்று வருத்தப்படுவதாக சுமந்திரன் கருத்தொன்றை தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்காது, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரியில்லா வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம் கிடைக்காது, சிங்கள பௌத்த பேரினவாத அரசியலை அனுர செய்ததில்லை என்பதால் தமிழ் தேசிய அழிவு அரசியலை வைத்து பிச்சை எடுக்க முடியாத நிலைமை. தென்னிலங்கையில் ranil ராஜபக்ஷ மற்றும் பண்டாரநாயக்க குடும்பங்கள் நிரந்தர அரசியல் ஓய்வுக்கு செல்வது போல் விரைவில் சுமோ கும்பலுக்கும் ஓய்வு கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு அரசு கொடுப்பனவும் கிடைக்காது. அஸ்வெசுமவுக்கு மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். கொழும்பில் மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த போராட்டம் நாளை இடம்பெறவுள்ளது. இந்த விடயத்தை மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக இன்று நாற்பத்தி ஏழாவது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் நாளை கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் மாலை இரண்டு மணியளவில் முன்னெடுக்கப்பட உள்ளது. மன்னாரில் இருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் தமது கிராமங்களில் இருந்து கலந்து கொள்ள உள்ளதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களுடன் நெருங்கிய தொடர்புகளை மேற்கொண்டு வருகின்ற அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை ஜனாதிபதி உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களுடன் அரசியல்வாதிகள் நெருங்கிய தொடர்புகளை மேற்கொண்டு வருவதாக ஜனாதிபதி நேற்று தெரிவித்த நிலையில் அந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை துல்லியமாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று முஜிபுர் ரஹ்மான் வலியுறுத்தினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
யாழ்ப்பாணத்தில் வைத்தியர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய இருவர் காவல்துறையினரால் விடுவிக்கப்பட்ட விடயம் பாரிய சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று இரவு கோப்பாய் காவல் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீதியால் வைத்தியர் ஒருவர் சென்று கொண்டிருந்தார். இதன்போது மதுபோதையில் இருந்த ஒரு குழுவினர் போக்குவரத்து இடையூறு விளைவிக்கும் வகையில் வீதியில் நின்றிருந்தனர். இதன்போது குறித்த வைத்தியர் தான் செல்வதற்கு வழிவிடுமாறு கூறிய போது அவர் மீது அங்கிருந்த கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த வைத்தியர் இது குறித்து கோப்பாய் காவல்துறைக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இதன்போது அங்கு வந்த கோப்பாய் காவல்துறை இருவரை கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பிச் சென்றனர். பின்னர் குறித்த வைத்தியர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்த இருவரையும் விடுவிக்குமாறு கோப்பாய் காவல் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தெரிவித்தமைக்கமைய பிணை ஏதுமின்றி அவர்கள் இருவரையும் விடுதலை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வைத்தியர் இன்னும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் காவல்துறையினர் தாக்குதல் மேற்கொண்ட இருவரையும் விடுவித்தமையானது குறித்த கும்பலுக்கும் காவல்துறைக்கும் இடையில் தொடர்பு உள்ளதா என்ற கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்புவதாக மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். திருகோணமலை கடற்பகுதியில் மூன்று தசம் ஒன்பது ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. திருகோணமலையிலிருந்து வடகிழக்கே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை சுமார் நான்கு ஆறு மணியளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிறுவப்பட்ட நான்கு நிலநடுக்க வரைபடங்களாலும் இந்த நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டதாக பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்க வரைபடங்கள் மாகாணத்தர, ஹக்மன, பல்லேகொல மற்றும் புத்தங்கல்ல பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் இல்லை என பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.